தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மதிவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்க அப்படின்னா, நிச்சயமாக ஸ்ரீராமில் நல்லதொரு பதிவு பண்ண போகிறோம். வாழ்க்கையில் மக்கள் நல்லா இருக்கணும், நிச்சயமாக அற்புதமான விஷயம், நல்லதொரு பதிவு பண்ண போகிறோம். நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா, வீடு கட்டினா எல்லாமே வந்து சரியாயிருமா அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ பிற மதத்தினருக்கு நமக்கு கிடையாதான்னு நம்மளும் நிச்சயமாக நினைக்கிறோம். எல்லா மதத்தினருக்கும் உரியதான விஷயம்தான் வாஸ்து. அப்போ ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வாஸ்து பொதுவானது. ஏன்னா பஞ்சபூதத்தை தான் நம்ம சரியாக சமச்சீராக அமைக்கக்கூடிய விஷயம்தான் வாஸ்து. அப்போ நம்ம பஞ்சபூதம்னா நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்றை கரெக்டாக சமச்சீராக வைக்கக்கூடிய விஷயந்தான் இந்த வாஸ்து. இந்த வாஸ்துல வந்து நம்ம நல்ல விஷயம் நிச்சயமாக பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் இதை போய் நம்ம தொட்டுட்டோம். அப்போ நல்லதை தான் மக்களுக்கு நிச்சயமாக கொண்டு போகணும். நேற்று உண்மையாலுமே என்னுடைய நண்பர் வந்து பீச் சைடில் ஃபஸ்ட் கிளாஸாக இடம் வாங்கியிருந்தார். என்னை கூட்டு போய் காமிச்சார். அப்போ இடம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்த வாங்கலாமா, இதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா, இது ஓடுமா, இதுதான் விஷயம் அந்த இடத்துல. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்போ பார்த்து தான் வாங்கணும். எதையுமே பார்த்து, ஆராய்ஞ்சு பார்த்து, தெரிஞ்சு பார்த்து, அறிஞ்சு பார்த்து வாங்குறது தான் சிறப்பான விஷயம். நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு காமெடியாக இருக்கும் ஒரு சில நேரங்களில். ஆனால் நீங்கள் அதை அனுபவப்பட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் நிச்சயமாக அதை பற்றி உணர்வீங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நம்ம நல்லதை தான் 100% நம்ம செய்யணும். நிச்சயமாக நல்லது பண்ணும்போது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். சரிங்க, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறீங்க, அந்த விஷயத்துக்குள்ளே வாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்தில் சின்ன சின்ன தவறுகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் பெரிய தவறு என்னன்னா, சின்ன சின்ன தவறுகள் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். என்னங்க சின்ன சின்ன தவறுலாம் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய உண்மையான கருத்து தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். உண்மையான கருத்து தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் லைவ் அண்ணன் ஆஃபீஸில் உட்காந்து தான் போடுறேன். அது சரியாக இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிட்டேன். ஓகே, சரிங்க, இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இப்போ நம்ம வீடு கட்டையில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் ஒரு தவறான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, இப்போ நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் வீடை வந்து இப்போ நான் போய் நேற்று ஒரு இடத்துல பார்த்த இடத்துல கிழக்குல வாசல் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த உச்ச பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பாகத்துல தான் வாசல் அமைக்கணும். சரி, சூரிய பாகத்தில் வாசல் அமைக்காம அதை விட்டு தள்ளி புதன் பாகம்னு சொல்லி சூரியன் சந்திரனுக்கு அப்புறம் புதன் இருக்குன்னு சொல்லி புதன் பாகத்தில் அந்த மைய பகுதியில் வைக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து அதாவது உச்ச பகுதி முடிஞ்சு நீச்ச பகுதி வந்துடும். அப்போ கிழக்குல ஒருத்தர் வாசல் வைக்கிறார் அப்படின்னா அது சரியா அப்படின்னா, கிழக்குல வாசல் வைக்கல உச்சல் வாசல் வைக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாசல் சிறிது தவறாக போகும்போது ஒரு நேற்று நிச்சயமாக ஒரு சேர்மன் வீட்டுக்கு போயிருந்தேன், பெரிய சேர்மனு. அதாவது எப்படின்னா 32 இது உள்ளது அந்த இதுக்கு சேர்மன் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அந்த வீடு சூப்பராக கட்டியிருக்காரு, வாஸ்து பார்க்காமலே பக்காவாக கட்டியிருக்காரு. ஆனால் செய்யக்கூடிய தவறு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, வாசலை கொண்டு போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கிழக்குல வடக்க ஒட்டி வைக்காம தெற்குல வச்சிடுறார். இது ஒரு பெரிய தவறு. ஏன்னா அவர் கிழக்கு சைடில் ஜன்னலும் அமைக்காம டிவி ஷோ போடுறாரு. அப்போ வடகிழக்குல தலையில் வெயிட் வைக்கிறீங்க. நீங்கள் தண்ணியை வச்சு பூ போட்டாலே தப்பு, அது கூடயும் வெயிட்டாக இருக்கும் வடகிழக்கில். அதை எடுத்து பாருங்கள், ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க நிச்சயமாக. அப்போ இந்த விஷயம் அதை விட தவறு. அப்போ நிச்சயமாக அந்த வீடை உங்களுக்கு நான் இன்னைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அவர் பாருங்கள், எந்த இடத்தையும் உடைக்காமல் அற்புதமாக கட்டியிருக்கார். சரி, இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, கிழக்குல வாசலை தவறாக வச்சுட்டாரு, அதை சரி பண்ண சொல்லிட்டேன். மேற்கு சைடு போய் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவர் வடமேற்கு மூலையில் உள்மூலையில் டாய்லெட்டே போடல, அது தள்ளி அதை விட்டுட்டு போட்டார். அப்போ என்ன பண்ணியிருக்கார், இதுதான் அவர்கிட்ட நான் கேட்டேன், உங்களுக்கு ஃபாரின்லேருந்து மிகப்பெரிய லெவலில் ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது சார் அப்படின்னு சொல்லல, நான் ஃபாரின்ல இப்போ தான் சார் கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ வடமேற்கு உள்மூலையில் யாருமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக அந்த டாய்லெட் அமைக்கக்கூடிய பகுதியை அமைக்காமல் இருக்கிறது சிறப்பு வடமேற்கு உள்மூலையில். சரி, வெளியில் எங்கே செப்டிக் போட்டாங்க போகணுன்னு கேட்டார். நிச்சயமாக வடக்கு சைடில் பயோட்ரிக் வச்சுக்கோங்க சார், அதுக்கு மேலே தள்ளி வச்சு நீங்கள் பாத்ரூம் கட்டிங்க சார் சொல்லி அற்புதமான விஷயம் சொன்னேன். ஆனால் அவர் என்ன பண்ணியிருந்தாலும் வடமேற்கு வடக்கு சைடில் நீச்ச வாசலை ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுருந்தார், அவர் ஆஃபீஸ் போகிற மாதிரி. சரி, அவருக்கு நல்ல நேரம். அப்போ வடமேற்கு மேற்கை திறந்து விட்டு வடமேற்கு வடக்கு அடைச்சாங்க, ஜன்னல் வச்சுங்க சார்னு சொன்னேன். இதுதான் சரி. இந்த ரெண்டு கரெக்ஷன் முடிஞ்சிருச்சு. மூணாவது கரெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன பண்ணால் படிக்கட்டு பக்காவாக மேற்கு தெற்கு சைடில் மையத்தில் போட்டார் சூப்பராக.
தென்கிழக்கில் கிச்சனு, அதுக்கப்புறம் டைனிங் கிச்சன் சேர்ந்த அளவுக்கு பெரிய ஹாலு, அதுக்கப்புறம் படிக்கட்டு, படிக்கட்டுக்கு நேராக வடமேற்கு ரூம்லேயே பூஜை ரூம் போட்டார். இப்போ என்ன பண்ணுறாருன்னா பூஜை ரூமுக்கும் டாய்லெட்டுக்கும் நடுவில் லிஃப்ட்டை போடுறார். எங்கே? வடக்கு சைடில் போடுறார். இது சரியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தவறு தான். அப்போ நான் கேட்டேன், சார் இது வடக்கு சைடில் ஒரு லிஃப்ட்டு போகிறீங்க அப்படின்னா காதல் விஷயத்தை உருவாக்கு சார் அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை தம்பி, நான் என்ன தம்பி பண்ணுறது, போட்டாச்சே தம்பி, என்ன தம்பி, நான் பள்ளம் போடாமல் அழகாக நல்லா படி வந்து மேற்கு சைடில் போட்டிருக்கீங்க, சூப்பராக அதில் இடம் நிறையா இருக்குது, அந்த இடத்துல நீங்கள் ஹைட்ராலிக் லிஃப்ட் போடுங்க சார், பள்ளமே பறிக்காமல் நீங்கள் எவ்வளோ லிஃப்ட் வந்துருச்சு போடுங்க சார், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குது சார்னு சொல்லல. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி பார்க்குற இந்த மீன் அப்படின்னு யோசனை பண்ணுறார். இப்போ நான் கேட்டேன், சார் இப்போ இந்த கட்டுறாருல சார், இன்ஜினியர் யார் சார் கட்டுறாரு, இந்த பில்டர் யார்கிட்ட கொடுத்தீங்க சார் அப்படின்னா ஒரு பில்டர் கொடுக்குறாரு. கண்டிப்பாக நிச்சயமாக அவர் லவ் மேரேஜாக தான் சார் இருப்பார் அப்படின்னு நான் அடித்து பேசுகிறேன். அந்த இன்ஜினியர்கிட்ட பேசல, இன்ஜினியர்கிட்ட பேசுனதுக்கப்புறம் இன்ஜினியரும் நிச்சயமாக ஒரு லவ் மேரேஜில் போய் மாட்டியிருப்பார் சார் அப்படிங்கிற ஒரு பெரிய மந்திரி பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்க. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அப்போ நான் சொன்னேன், சார் என்ன சார் இப்படி வாசல் வச்சுருக்கேன் சார், நான் உண்மையிலே வாசல் வந்து வடக்கு ஒட்டி தான் சார் வாஜனில் வச்சுருந்தோம், ஆனால் ஏதோ காரணத்துக்காக மாற்றி அமைக்க சொன்னாங்க, நான் மாற்றி அமைச்சிட்டேன் சார் சொல்கிறேன். இப்போ டிராயிங் பார்த்து நான் சொல்கிறேன். அப்போ அவருக்கு பாருங்கள், வடமேற்கு வடக்கில் வாசல் வெளியில் போகிற கொல்லை வாசல் வச்சுருக்காரு, அதை அப்படியே மாற்றி வடமேற்கு மேற்குக்கு கொண்டு போகிறோம். வீடை எந்த இடத்துலையும் கட் பண்ணல, நல்லா நீட்டாக போட்டார். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம மேலே போகும் பொழுது படிக்கூண்டு ப்ளஸ் ஒரு வாட்டர் டேங்க் அமைக்கக்கூடிய ரூமு, இது எல்லாமே சேர்த்து ஒன்றா போட்டு கொட்டுறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். இதெல்லாம் தான் ஒரு வாஸ்தோட விஷயம். அப்போ கீழே தானேங்க பேசும், மொதல் மாடி பேசும், ரெண்டாவது மாடியும் பேசுங்க, மூணாவது மாடி போகிற படிக்கட்டும் அந்த புகைக்கூண்டு அது எல்லாம் பேசுமா அப்படின்னுச்சா நிச்சயமாக பேசும். ஏன்னா தென்கிழக்கு உள்முளை படிக்கட்டாக வரும் அந்த இடத்துல வரும் பொழுது, அதுவும் பாதிப்பு தான். அப்போ அதுக்கு தான் என்ன பண்ணுறது, உள்முளை படிக்கட்டு போட்டிங்கன்னா படிக்கட்டை தாண்டி படிக்கட்டு இப்போ தெற்கு சைடில் போட்டிருக்கோம் அப்படின்னா கிழக்குலேயும் ஒரு சின்னதாக ஒரு ரூம் போட்டுக்கணும், அப்புறம் படிக்கட்டு, அதற்கப்புறமேலு ஒரு டேங்க் கட்டுறதுக்காக தென்மேற்கு மூலையில் கட்டி எல்லாத்தையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணணும். அப்போ இதுதான் அந்த இடத்துல மிகப்பெரிய புத்திசாலித்தனம் நிச்சயமாக சொன்னேன். அப்போ வடக்கில் வந்து நீங்கள் லிஃப்ட்டு போடும்பொழுது என்ன பண்ணுதுன்னா, வடக்கில் தனியாக உயரமாக வடமேற்கு உயரமாக போயிடுது, அது மிகப்பெரிய தவறு. அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் வடக்கில் வந்து நீங்கள் உள்முலையில் படிக்கட் போட்டாலும் சரி, லிஃப்ட்டு போட்டாலும் சரி, லவ்ங்கிற விஷயத்தில் போய் மாட்டிக்குவாங்க. அதை விட என்னென்னா, அதாவது தொழிலில் வந்து மிகப்பெரிய லெவலில் கஷ்டத்தை உண்டாக்கும். நம்ம ஏன் இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு நம்ம நல்ல வாழ்க்கை வாழ்வோம், வாழ்வாங்க வாழ்வோம், செல்வத்தோடு வாழ்வோம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழ்வோம். நிச்சயமாக நல்லபடியாக வீடு கட்டி வாழ்கிற வாழ்க்கை நம்ம குழந்தைகளுக்காக வாழ்கிறோம். அந்த குழந்தைகள் போய் லவ் விஷயத்தில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறதை விட நம்ம வந்து நம்மளும் அந்த லவ்வுங்கிற விஷயம் நம்மளே மாற்றி விட்றோம். இப்போ நம்மளை தவறான விஷயத்த உறவை உருவாக்கும். இதுதான் உண்மை. அப்போ நிச்சயமாக நம்ம இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகணும்னா நல்லதை மட்டும் செய்வோம். நிச்சயமாக வீடு எப்பொழுதும் கட்டும்போது சிறப்பாக கட்டுங்க. வாசல் தலைவாசல் வைக்கிறீங்கன்னா நிச்சயமாக உச்ச பகுதியில் வைங்க. கிழக்காக இருந்தால் வடக்க ஒட்டி உச்ச வாசல் வைங்க. வடக்குனா கிழக்க ஒட்டி உச்ச வாசல், தெற்குனா கிழக்க ஒட்டி உச்ச வாசல், மேற்குனா வடக்க ஒட்டி உச்ச வாசல். இதுதான் உச்ச வாசல். இப்போ இவர் நீச்ச வாசல் வச்சுருந்தார். கிழக்குல தெற்க ஒட்டி வாசல் வச்சுருந்தாரு. அதே மாதிரி வடக்குல மேற்க ஒட்டி வாசல் வச்சுருந்தார். அதுதான் தவறு. இப்போ ரெண்டுமே நீச்ச வாசல் வச்சுருந்தாரு. அந்த நீச்ச வாசலை நிச்சயமாக உச்ச வாசலாக மாற்றிட்டேன். வாழ்க்கையில் வாசல்ங்கிறது நம்ம வாய் பகுதி. வாய் வந்து தலையிலேருந்து உள்ளே போகணுமா இல்லை கீழேருந்து உள்ளே போகணுமாங்கிற அடியிலேருந்து உள்ளே போகணுமான்னு புரிஞ்சுங்க. அப்போ வாய் எப்படி சாப்பிட்றோங்கிறது தான் நம்மளுடைய வாசல் கணக்கும். இப்போ வாசலை வாய் மாதிரி கரெக்டாக நம்ம முகத்தில் வைங்க, பெரிய மாற்றத்தை வருங்க. தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, மேற்கு பார்த்த மனையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய முகம் எதுன்னு கேட்டிங்கன்னா வடக்கும் கிழக்கும் தான். அப்போ எந்த திசையில் வேணாலும் வீடு இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய முகம் எதுன்னு பார்த்தா வடக்கும் கிழக்கும் தான். அப்போ வடக்கில் ரெண்டு ஜன்னல் நிச்சயமாக வைக்கணும். வடக்குலையும் ஜன்னல் வைக்கணும், கிழக்குலையும் ஜன்னல் வைக்கணும். வாசல் வைக்கும்பொழுது எப்படி வாசல்ங்கிற உச்ச பகுதியில் வைக்கும்போது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நம்ம உடல் அமைப்பு, நம்ம வீடு எல்லாம் மூன்றும் ஒன்று தான். உண்மையில உங்கள் ஜாதக கட்டம் மாறுமானா நிச்சயமாக மாறாது. உடல் அமைப்பு மாறாது, வீடும் மாறாது. அப்போ இது சரி பண்ணி சரி பண்ணி கட்டும்பொழுது, வாஸ்துப்படி கட்டும்பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், நிம்மதியான தூக்கம், நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் நேரம் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபஞ்சனுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.